sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். நவராத்திரியினுடைய 5வது நாள் பஞ்சமி திதி. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஸோ கிரகங்கள் என்ன சொல்லுது, அதே போல இன்றைய நாளில் என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இன்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். நிதானத்துடன் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளோ அல்லது புதிய நட்புகளையோ தேடாமல் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான அறிவுரை. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. ஸோ மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றிகளை பெறலாம். பஞ்சமி திதியான இன்றைய நாளில் நீங்கள் வாராகியை வணங்குவது நல்லது. இன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன கஷ்டங்கள் தீரும். இன்று இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீண்ட தூர பிரயாணங்கள் செய்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் பால திரிபுர சுந்தரி ஆலயத்திற்கு சென்று லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்வதோடு மட்டுமல்லாமல் தேவி மகாத்மியமும் படிக்கலாம். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சற்று விரய செலவுகள் காத்திருக்கிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். இன்று அம்பாளின் அனுகிரகம் பரிபூர்ணமாக உண்டு. பஞ்சமி திதியான இன்றைய நாளில் நீங்கள் அம்மன் ஆலயத்தில் வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்வதோ அல்லது மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதோ சிறப்பு பலனை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் கடகராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. பல ஆண்டுகளாக இருந்து வந்த மன சோர்வு நீங்கும். கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதனால் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். பெரிதும் இருக்கக்கூடிய ஒரு மனக்குறை மற்றும் தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியம் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனத்தெளிவு ஏற்படும். கடகராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு அனுகிரகமாக இருப்பார். பஞ்சமி திதியான இன்று வாராகி அம்மனை வழிபாடு செய்து நவராத்திரி கொலு இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று அம்மனை தரிசனம் செய்யலாம். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இன்று வியாபாரத்தில் நல்ல உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரம் சின்ன சின்ன மனக்குறைகளை தரலாம். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று நண்பர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனக்குறைகள் தீர இன்று நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்யலாம். பஞ்சமி திதியில் இன்று திங்கட்கிழமையாக இருப்பதனால் அரிசி தானம் செய்வது நல்லது அம்மன் ஆலயத்தில். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சூரியன் கேது ராசியில் இருப்பதனால் சின்ன சின்ன மனக்குறைகள் ஏற்படலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. பஞ்சமி திதியாக இருப்பதனால் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் அங்காள பரமேஸ்வரிக்கு தீபம் ஏற்றுவதும் நல்லது. துலாம் ராசி நேயர்கள், சுக்கிரன் புதன் சேர்க்கை லக்ஷ்மி நாராயண யோகத்துடன் அமைந்திருக்கிறது. துலாம் ராசி நேயர்களுக்கு இருந்த போதிலும் 8ஆம் இடத்தில் குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது சற்று மனக்குறைகளை தரலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று மாலை நேரத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில வாக்குவாதங்கள் நண்பர்களிடத்தை சற்று மனக்குறைகளை தரலாம். இன்றைய நாளில் பஞ்சமி திதியில் அம்மன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் அபிஷேகமும் செய்யலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் சற்று விரய செலவுகளை செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். இன்று பஞ்சமி திதியில் அம்மன் ஆலய வழிபாடும் மற்றும் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் புதனும் புதிய முயற்சிகளில் வெற்றியை தருவார். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்களுக்கு நல்ல பண வரவை தரும். இன்றைய நாளில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. பஞ்சமி திதியில் வள்ளி தெய்வானையுடன் இருக்கக்கூடிய முருகனை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகளும் மன நிறைவையும் தரும். மகர ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். பல மாதங்களாக நீங்க எண்ணியிருந்த வேலைகள் அனைத்தும் இன்றைய நாளில் முடிவடையும். இன்று மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் தீரும். மாலை நேரத்தில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரலாம். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேது, 10ஆம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் தன லாபத்தையும் பண வரவையும் தருவார்கள். மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது.
கும்பராசி நேயர்கள், ராசியில் சனி பகவானும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனும் கேதுவும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். நீண்ட காலமாக இருந்து வந்த நட்புகள் மற்றும் உங்களினுடைய உறவுகளால் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் பாக்கியத்தில் சுக்கிரனுடன் இருப்பது நல்ல ஒரு பெரிய வெற்றியை தரும். பஞ்சமி திதியான இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. துர்கைக்கு இன்றைய நாளில் தீபமேற்றி சண்டிகேஸ்வரரையும் வணங்கலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரம் சிறப்படையும். இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வந்து சேரும். பஞ்சமி திதியான இன்று லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை செய்யலாம். 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
இன்று நவராத்திரி ஐந்தாம் நாள். எந்த தேவியை வழிபட வேண்டும்?
ஐந்தாவது நாளான இன்று மா ஸ்கந்த மாதா. இந்த ஸ்கந்த மாதா அப்படிங்கிற தேவி வந்து 4 திருக்கரத்துடன் இருக்கிறா. இதுல மெயினா என்ன அப்படின்னா பேர்லயே தெரியும், ஸ்கந்த மாதானா முருகனுக்கு அம்மா. ஸோ என் மடியில வந்து முருகனை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்கந்த மாதா. ஸோ இந்த நாள்ல இந்த பஞ்சமி திதியில இந்த ஸ்கந்த மாதாவை நம்ம வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்மையை போற்றக்கூடிய ஒரு நாள் தான் இந்த பஞ்சமி திதி. அதனால குழந்தை இல்லாதவர்கள் இல்லை இந்த நம்ம வந்து ஒரு அம்மா வந்து எவ்வளோ பாசமா ஒரு குழந்தைய பார்த்துக்கணும், இல்லை அந்த மதர்ஹுட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தாய்மை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை போற்றக்கூடிய நாள் தான் இந்த மா ஸ்கந்த மாதாவை வணங்குறது. இவளுடைய 4 திருக்கரங்கள்ல ஒரு கையில வந்து தாமரைப்பூவும் ஒரு கையில வந்து அவ முருகப்பெருமானை அணைத்த மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோலம். இவங்க உட்கார்ந்துருக்கிற அந்த சிங்கத்தினுடைய நிறம் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள். அதனால இந்த மா ஸ்கந்த மாதாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிறம் வந்து மஞ்சள் நிறத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் முருகனுக்கு கூட நீங்க பார்க்கலாம், அவர் குருவினுடைய ஒரு அம்சம்னு சொல்றோம் இல்லையா? ஸோ முருகப்பெருமானுக்கு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிறத்தில் வேஷ்டி அணிந்து விரதம் இருப்பதும், முக்கால்வாசி பழனி முருகனுக்கு வந்து தை மாசத்துல இந்த மஞ்சள் வேஷ்டி கட்டி கோயிலுக்கு போற வழக்கம் வந்து உண்டு. இந்த மா ஸ்கந்த மாதாவை நம்ம மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் நம்ம கட்டிண்டு இந்த தேவியை வந்து உபாசனை பண்ணலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், செண்பகம் இல்லைன்னா வந்து சாமந்தி, இந்த பூக்களை வைத்து அர்ச்சனை செய்யலாம். மா ஸ்கந்த மாதாக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ சாதம். ஸோ எல்லாமே மஞ்சள் நிறத்தில் இன்றைய நாளில் நம்ம செய்யும் பொழுது அந்த மா ஸ்கந்த மாதா ரொம்ப திருப்தியாகி நமக்கும் வேண்டிய வரங்களை தருவாள். ஐந்தாம் நாளான பஞ்சமி திதியில் ஸ்கந்த மாதாவை வணங்கி நாம நலம் பெறலாம்.
என்ன நேயர்களே, இன்றைய இந்த சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.